அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றுக்கான சில்லறை விலை வரம்புகளை நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. அதற்கிணங்க வெள்ளை முட்டை ஒன்றின் விலை 28 முதல் 35 ரூபாவுக்கு இடையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று 400 கிராம் பால்மா ஒன்றின் விலை 870 ரூபா முதல் 1000 ரூபா வரையிலும், கோதுமை மா கிலோவுக்கு 155 ரூபா முதல் 163 ரூபா வரையிலும், வெள்ளை சீனி கிலோ 228 முதல் 245 ரூபா வரையிலும், பருப்பு கிலோ 275 ரூபா முதல் 293 ரூபா வரையிலும், இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கின் ஒரு கிலோவுக்கான விலை 160 ரூபா முதல் 180 ரூபா வரையிலும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதேபோன்று ஒரு கிலோ வெள்ளை அரிசி 210 முதல் 220 ரூபா வரையிலும், நாட்டரிசி 220 முதல் 230 ரூபா வரையிலும், இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி 210 முதல் 220 ரூபாவுக்கு இடையிலும் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.